இன்றைக்கி நாம் பார்க்க போகிற scheme பிபிஎஃப், பொது வைப்பு நிதி. இந்த ஸ்கீமை நம்ம ஏற்கனவே செல்வமகள் scheme வந்து பெண் குழந்தைங்களுக்கு இருக்கிற போலவே ஆண் குழந்தைகளுக்கான ஒரு ஸ்கீமாக postoffice மூலமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை வந்து நம்ம பொன் மகன் சேமிப்பு கணக்கு அப்படிங்கிற பேர்லையும் வழங்கிட்டு வரோம். இந்த கணக்கை யாரெல்லாம் துவங்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்திய குடிமக்கள் யார் வேணால் இந்த கணக்கை ஓப்பன் பண்ணலாம். குறிப்பாக நம்ம இந்த செல்வமகள் சேமிப்பு கணக்கோட இதை நம்ம நிறைய பேர் கம்பேர் பண்ணி பார்க்கறதுனால இதுக்கும் அதுக்குமான ஒரு வித்தியாசங்களை நம்ம கிளாரிஃபிகேஷன் கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம். செல்வமகள் சேமிப்பு கணக்கில் ஒரு முக்கியமான கண்டிஷன், பெண் குழந்தை பேரில் தான் அந்த கணக்கை ஓப்பன் பண்ண முடியுங்கிற கண்டிஷன் இருக்குது. ஆனால் இந்த பொது வைப்பு நிதியில் பொன்மகன் சேமிப்பு கணக்கில் பெண் குழந்தைங்க பேர்லேயும் கணக்கு ஓப்பன் பண்ணலாம், ஆண் குழந்தைகளுக்காகவும் ஓப்பன் பண்ணலாம், பெரியவர்களும் ஓப்பன் பண்ணலாம். இந்த கண கணக்கோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, பதினெட்டு வயசுக்குள்ளே இருக்கணும், பத்து வயசுக்குள்ளே இருக்கணும், அப்படி எந்த கண்டிஷனும் இல்லாமல் பிறந்த குழந்தையிலேருந்து யாருக்கு வேணால் நம்ம இந்த கணக்கை ஓப்பன் பண்ணலாம். செல்வமகள் சேமிப்பு கணக்கில் இருக்கிற மாதிரியே இந்த கணக்கில் அது தாய் தந்தை அவங்க குழந்தைங்களுக்காக இந்த கணக்கை ஓப்பன் பண்ணலாம். மைனர் அக்கௌண்ட்டாக இதை நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஆனால் இதில் வந்து தாய் தந்தை அவங்க ஓப்பன் பண்ணாங்கன்னா அவங்க கட்டக்கூடிய லிமிட்டும் இந்த பசங்களுடைய கணக்கில் இருக்க லிமிட்டும் ஒன்றரை லட்சம்ங்கிற லிமிட்டுக்குள்ளே தான் அவங்களால இன்கம் டேக்ஸ் ரிபேட்டை கிளைம் பண்ணிக்க முடியும். இதுதான் இந்த பொன்மகன் சேமிப்பு கணக்குக்கும் செல்வமகள் சேமிப்பு கணக்குக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வித்தியாசம்னு சொல்லலாம். இந்த கணக்கில் ஒரு ஆண்டில், ஒரு நிதியாண்டில் குறைந்தபட்சம் ஐநூறு ரூபாயாவது இந்த கணக்கில் செலுத்தப்பட வேண்டும். அதிகபட்சம் ஒரு கணக்கில் ஒன்றரை லட்சம் வரலும் செலுத்தலாம். இந்த ஒன்றரை லட்சம் லிமிட்டு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த குழந்தையோட பேரில் இருக்கிற கணக்காக இருந்தாலும் அவங்க பராமரிக்கிறது அப்பாவோ அம்மாவோ யார் இருக்காங்களோ ரெண்டு பேருடைய கணக்குலையும் சேர்ந்து ஒன்றரை லட்சம் வரையிலும் இவங்க சேமிக்க முடியும். அதுக்கு மட்டும்தான் இன்கம் டேக்ஸ் ரிபேட் அவங்களுக்கு கிடைக்கும். சில நேரங்களில் நம்மளால் ஒரு நிதியாண்டு முழுசுமே அந்த பணத்தை கட்ட முடியலன்னா கூட அடுத்து வரும் நிதியாண்டுகளில் ஒவ்வொரு விட்டுப்ப விடுபட்ட நிதியாண்டிற்கும் சேர்த்து ஐநூறு ரூபாய் கட்டிட்டு ஒவ்வொரு நிதியாண்டுக்கு ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா கட்டினோம்னா இந்த கணக்கை நம்ம புதுப்பிச்சுக்க முடியும். தற்போதைய இன்ட்ரெஸ்ட் ரேட் பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஒன் பர்சன்ட் கொடுக்குறாங்க. இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஒவ்வொரு மூன்று மாதத்திற்கும் மாற்றி அமைக்கப்படும். அது வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபினான்ஸில் ஒரு ரிலீஸாகவே ஒவ்வொரு மூன்று மாதத்துக்கு ஒரு வாட்டி கொடுப்பாங்க. ஸோ அப்போ என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட்டை டிக்ளேர் பண்ணுறாங்களோ அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் தான் நமக்கு கண்டினியூஸ் ஆகும். தற்போதைய வட்டி விகிதம் வந்து ஏழு புள்ளி ஒரு சதவிகிதம். இந்த கணக்கு வந்து ஒரு பதினைந்து வருட காலங்கள் வந்து தொடர்ந்து இருக்கும். நம்ம எந்த நிதியாண்டில் இந்த கணக்கை துவங்குறோமோ அதிலிருந்து பதினைந்து வருடங்கள் முடிந்ததுக்கப்புறம் இந்த கணக்கை நம்மளால் முடி முடிச்சுக்க முடியும். இந்த பிபிஎஃப் கணக்கு பதினைந்து வருடத்தில் முடிந்தால் கூட நம்ம அதுக்கு அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ள இந்த கணக்கை மீண்டும் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி தொடர்றதுக்கான வாய்ப்பும் இந்த பிபிஎஃப் கணக்கில் இருக்குது. முக்கியமாக இந்த பிபிஎஃப் கணக்கு அஞ்சலகத்தில் மட்டும் இல்லாமல் பேங்க்லேயும் வச்சுக்கலாம், பேங்க்கில் இருக்கிறத அஞ்சலகத்துலேயும் மாற்றிக்கலாம். இப்படி பேங்க் டு postoffice வச்சுக்கக்கூடிய ஆப்ஷனும் இந்த பிபிஎஃப் கணக்கில் நமக்கு வச்சுருக்காங்க. இந்த கணக்கு அஞ்சலகத்திலேயோ அல்லது வங்கியிலேயோ வச்சுக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் ரெண்டு இடத்துலையுமே இருந்தாலும் ஒரு இந்திய குடிமகனால் எய்தர் postoffice அல்லது வங்கி ரெண்டுத்தில் ஏதாவது ஒரு இடத்துல தான் இந்த கணக்கை வச்சுருக்கணும். ஒரு கணக்கு போஸ்ட் ஆஃபீஸில், இன்னொரு கணக்கு வங்கியிலையும் வச்சு ரெண்டு கணக்கை வச்சிருக்கிறது சட்டப்படி இதில் அனுமதிக்கப்படலை. இந்த கணக்கில் முக்கியமாக ஒரு வசதி இருக்குது. லோன் எடுக்கலாம். நம்ம இந்த கணக்கிலிருந்து பிபிஎஃப் கணக்கில் செலுத்தப்படக்கூடிய பணத்திலிருந்து நம்ம லோன் எடுக்க ஆரம்பிக்கலாம். எந்த ஃபினான்ஷியல் இயரில் நம்ம இதை துவங்கி இருக்கோமோ அதுக்கப்புறம் ஒரு வருடம் முழுமையாக முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த ஃபினான்ஷியல் இயரில் முதல் ஃபினான்ஷியல் இயரோட பேலன்ஸில் ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் வரையிலும் இருக்கக்கூடிய பணத்தை நம்மளால் லோனாக இதில் எடுக்க முடியும். இப்படி எடுக்கக்கூடிய லோனை முப்பத்தி ஆறு மாதங்களுக்குள்ளே நம்ம திருப்பி செலுத்தணும். அப்படி ஒருவேளை முப்பத்தாறு மாதங்களுக்குள்ளே நம்ம திருப்பி செலுத்திட்டோம்னா ஒரு சதவிகித வட்டி மட்டுமே அதற்கு வசூலிக்கப்படும். ஒருவேளை நம்மளால் முப்பத்தாறு மாதத்துக்குள்ளே இதை திருப்பி செலுத்த முடியலன்னா ஆறு சதவிகித வட்டி இதுக்கு வசூலிக்கப்படும். அதனால் பொதுமக்கள் அவசர தேவைக்கு லோன் எடுத்தாங்கன்னா முப்பத்தாறு மாதத்துக்குள்ளே இதை திருப்பி செலுத்துறது வசதியாக இருக்கும். ஒருவேளை எனக்கு லோன் தேவைப்படலை, என்னுடைய தொகையை பாதி நான் எடுத்துக்க விரும்புகிறேன், பார்ஷியல் வித்ராயலாக எடுத்துக்க விரும்புகிறேன்னு ஆசைப்பட்டாங்கன்னா ஏழு வருட காலம் கணக்கு துவங்கினதுலேருந்து ஏழு வருட காலத்திற்கு அப்புறமா இந்த பார்ஷியல் வித்ராயல் எடுக்கக்கூடிய ஆப்ஷன் இருக்குது. இதில் நமக்கு அதிகபட்சமாக போன ஃபினான்ஷியல் இயரில் எவ்வளோ தொகை இருக்கோ அதில் ஐம்பது சதவிகித தொகை நமக்கு பார்ஷியல் வித்ராயலாக திருப்பி கிடைக்கும். ஒருவேளை இந்த கணக்கு துவங்கினவர் பாதியிலே இந்த கணக்கை முடிக்கணும்னு ஆசைப்பட்டார்னா ஒரு மூன்று கண்டிஷன்ஸ் இருக்குது. இந்த மூன்று கண்டிஷன்களுக்கு உட்பட்டு மட்டுமே இந்த கணக்கை முடிக்க முடியும். முதல் கண்டிஷன், இந்த கணக்கை துவங்கின நபர் அல்லது அவங்களுடைய குழந்தை, யார் பேரில் அந்த கணக்கு துவங்கப்பட்டிருக்கோ இவங்க ரெண்டு பேரில் யாருக்காவது ஒருத்தருக்கு ரொம்ப உடல் ரீதியான எக்ஸ்பென்சஸ், மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் இருந்தால் அதற்காக க்ளோஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா அவர்கள் அந்த குழந்தையோட படிப்பு செலவு, இது மாதிரியான முக்கியமான விஷயங்களுக்கு கொஞ்சம் க்ளோஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா இந்த கணக்கு துவங்கிய நபர் இந்திய குடிமகன்லேருந்து வேறு நாட்டு குடிமகனாக மாறினார்னா அப்போது இந்த கணக்கை க்ளோஸ் பண்ணிக்கலாம். அப்போது க்ளோஸ் பண்ணும்போது இந்த பிபிஎஃபோட இன்ட்ரெஸ்ட்டில் ஒன் சத ஒரு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்டை மட்டும் குறைச்சிக்கிட்டு இந்த கணக்கை க்ளோஸ் பண்ணி கொடுக்க முடியும். அப்படி க்ளோஸ் பண்ணும்போது கணக்கு துவங்கினதுலேருந்து குறைந்தபட்சம் ஒரு அஞ்சு வருஷமாவது முடிஞ்சிருந்தால் மட்டும்தான் இப்படி பாதியில் இந்த கணக்கை க்ளோஸ் பண்ணக்கூடிய ஆப்ஷன் இதில் இருக்குது. இந்த கணக்கோட மிகப்பெரிய ஒரு வசதி அப்படின்னு பார்த்தோம்னா இதற்கு வருமான வரி விலக்கு கொடுக்கறது தான் இந்த பிபிஎஃப் கணக்கில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஸ்பெஷாலிட்டி. இதில் நம்ம கட்டக்கூடிய தொகைக்கு மட்டும் இல்லாமல் இதில் வரக்கூடிய வட்டிக்கும் நமக்கு இன்கம் டேக்ஸில் எக்ஸம்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த கணக்கை துவங்கிறதுக்கு உங்கள் பக்கத்தில் இருக்க போஸ்ட் ஆஃபீஸ்க்கு போய் உங்கள் யார் பேரில் கணக்கு துவங்குறீங்களோ அவங்களுடைய ரெண்டு passport size photo, Aadhaar copy, PAN copy, இல்லை நீங்கள் உங்கள் குழந்தைங்க பேரில் கணக்கு துவங்குறீங்கன்னா அந்த குழந்தையோட ஆதார், இதெல்லாம் எடுத்துக்கிட்டு போனாலே உங்களால் சுலபமாக இந்த கணக்கை போஸ்ட் ஆஃபீஸில் ஓப்பன் பண்ண முடியும். உங்கள் அருகில் இருக்கக்கூடிய அஞ்சலகங்களில் சென்று இன்றே உங்கள் பேரிலோ அல்லது உங்கள் குழந்தைகள் பேரிலோ பிபிஎஃப் கணக்கை துவங்குங்கள்.